திருப்பலி முன்னுரை. அன்னையின் விண்ணேற்பு விழாவையும் பாரத தாயின் சுதந்திர தின விழாவையும் இணைந்து கொண்டாட இன்று நாம் அழைக்கப்படுகிறோம். அடிமைத்தனங்கள் அகற்றப்பட வேண்டும் என்பதே ஆண்டவர் திருவுளம். மனுக்குலம் மீட்க மகனை பெற்றெடுத்தார் அன்னை மரியா. மீட்பு திட்டத்தின் முன்னோ முன்னோடியாக பரிசுத்தத்தை காத்து கொண்டவர் கன்னி மரியா. தொல்லை கஷ்டங்கள் தொடர்ந்தாலும் மீட்பு திட்டத்தை லட்சியமாக கொண்டு நற்செய்தியாக வாழ்ந்தவர். ஆண்டவரின் அன்பு பிள்ளையாகவும் சென்ற இடமெல்லாம் அன்பையும் உடனிருப்பையும் உதவிகளையும் செய்வதில் செல்ல பிள்ளையாகவும் திகழ்ந்தவர் அன்னை மரியா. தாய் திருநாடாம் இந்தியா தன்னாட்சி பெற்று அடிமை நிலை அகற்றிய இந்நாளில் ஏன் அடிமைப்பட்டோம் என நினைத்து பார்ப்பது நியாயமாய்ப்படுகிறது. இலவசங்களில் இன்பம் காண்கிறோமா? எதிர்மறையாக தாக்கப்படுகிறோமா? போதைக்குள் சிக்கி கிடக்கும் பேதைகள் என்று மேதைகள் ஆவார்கள். உழைக்கும் பணத்தை கரைத்து உடலுக்கும் உறவுக்கும் உலை வைக்கும் நெஞ்சமில்லா நஞ்சு நாகரீகம் நாசமாக்கப்பட வேண்டும். அறிவற்ற தன்மைக்கு அடிமைப்பட்டது போதும். புத்துணர்வு பெறுவோம், புதுவாழ்வு பெறுவோம். நாட்டையும் வீட்டையும் நன்மையால் நிரப்பி நல்வாழ்வு வாழ்ந்திடும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம்.